நிச்சயமா டாக்டர் ராமதாஸ் சமூக சீர்திருத்தவாதியா இருந்தார். பார்ப்பனியத்தை நோக்கி மிக கடுமையான விமர்சனங்களை முன் வச்சார். திராவிட கட்சிகள் தான் நம்மளை எதிரிகளா ஆக்குதுன்னா அவங்களா நான் மோளடிக்கிற ஜாதின்னு ரோட்ட மேடையில் நின்று பேசினாங்க. தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய சமுதாயமா இருக்கிறது தலித் மக்களும் வன்னியர்களும் தான். கிட்டத்தட்ட 40% இருக்காங்க. நாம ஒண்ணு சேர்ந்தா திராவிட கட்சிகள் இருக்க முடியுமா ஆட்சியில? விடுதலை சிறுத்தைகள் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டுல அமையுது. ரெண்டு கட்சி ஒன்னாயிடுச்சு, ஒன்னாயிட்டுன்றதுனால ஊரும் சேரியும் ஒன்னாயிடுமா? கை தோள் மேல கை போட்டுப்பானா? வாடா மச்சான் வாடா மாப்பிள்ளன்னு பேசிடுவானா? பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துப்பானா? காதல் பண்ணா ஆணவ படுகொலை பண்ணாம இருப்பானா? அதுக்கப்புறம் நாடக காதல்னு சொல்லாம இருப்பானா? ஆட்சியே நம்புது, பொண்ணு வீட்டுக்கு அனுப்பு, அவனை தூக்கி ஜெயில போடு அப்படிம்பா. ஐயா தொர ஐயா தொர இது சுயநல பூமி ஐயா தொர. ArasiyalVengayam பார்வையாளர்களான நண்பர்களுக்கு வணக்கம். நான் சமீபத்தில் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் பேசினதை பார்த்தேன். அதாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் பேசினதை பார்த்தேன். எனக்கு பயங்கர ஷாக்காக போச்சுங்க. என்னடா இது, நம்ம அண்ணனா கோட்டச்சாமி கனவா இல்லை இது நினவா அப்படிங்கிற மாதிரி, அப்படிங்கிற அளவுக்கு ஷாக்கான ஒரு பேச்சா அதை நான் பார்த்தேன். அண்ணன் அதில் என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, முடிஞ்சா நான் அந்த கிளிப்பை கூட ஆட் பண்ணுறேன்.
இந்த ரெண்டு சமுதாயமும் சேர்ந்ததுன்னா தமிழ்நாட்டுல 40 விழுக்காடு மக்கள் தொகை. என்ன ஒரு நிலையை உருவாக்கிட்டாங்க இங்க தமிழ்நாட்டுல. வன்னியர்களுக்கு எதிரி தாழ்த்தப்பட்ட சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு எதிரி வன்னிய சமுதாயம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அரசியல் சாசனம் கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லு தெரியுமா? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும் என்று. ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை பிணத்தை தன் தோளிலே சுமந்து ஊரு நடுவிலே நடந்து சென்று அந்த பிணத்தை அடக்கம் செய்கின்றார் ஐயா அவர்கள். ஐயா வந்து ஒரு சமூக சீர்திருத்தவாதி.
என்ன பேசியிருந்தாருன்னா, தலித் மக்களும் வன்னியர்களும் எதிரிகளாக யாரால் ஆக்கப்பட்டாங்க? இந்த திராவிட கட்சிகளால தான். இல்லைன்னா நமக்குள்ள என்ன பிரச்சனை? நம்மளை ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் வன்னியர்களுக்கு தலித் மக்களும் தலித் மக்களுக்கு வன்னியர்களும் எதிரிகளா சித்தரிச்சு நம்மளை வாக்கு வங்கிகளா மாத்தி திராவிட ஆட்சிகள் காலந்தோறும் ஆட்சியில் அமர்ந்துகிட்டு இருக்கு. நம்மளை ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரி ஆக்கினாதான் அவங்க லாபம் அடைய முடியும் அப்படின்னு பேசியிருந்தாங்க. மற்றபடி பாட்டாளி மக்கள் கட்சி என்ன தலித்துகளுக்கு எதிரியான கட்சியா? சொல்லுங்க ஐயா, எதிரியான கட்சியா என்ன அப்படின்னு பேசியிருந்தார். இன்னும் என்னென்னமோ பேசி போட்டார். பாட்டாளி மக்கள் கட்சியோட பைலா அந்த விதிமுறையில என்ன இருக்கு, பொதுச் செயலாளர் யாரு, அமைச்சர் பதவி கொடுத்தது நாங்க யாருக்கு கொடுத்தோம், பாட்டாளி மக்கள் கட்சியோட வரலாறு என்ன, ஒரு தலித்தோட பணத்தை ஐயா தூக்கி சுமந்திருக்காரு, தமிழ் குடிதாங்கியா இருந்திருக்காரு, எக்கச்சக்கமா பேசினாரு. அவர் பேசினதை கேட்டா நமக்கு அசந்து போச்சு. அதான் கனவா இல்லை இது நினவா அப்படிங்கிற அளவுக்கு பேசியிருந்தாரு. எனக்கு அதை கேட்டதுன்னே ஐயா தொர ஐயா தொர இது சுயநல பூமி ஐயா தொர.
அப்படின்னு பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் போட்டு அசந்து பார்க்கணும் போல தோணுச்சு. அந்த அளவுக்கு பேசியிருந்தார். முழுசா தரவுகளை வச்சு ஆராயத்துக்கு முன்னாடி சொல்றோம், நம்ம சுருக்கமாவே பேசி முடிக்கலாம். இது வெறும் தேர்தல் பிரச்சார பேச்சுக்கான பதில் வீடியோவை மட்டும் கருத வேணாம். இது என்னென்னைக்கும் பாட்டாளி மக்கள் கிட்ட கேட்கப்படுற ஒரு சாமானியனோட கேள்வியாகவும் அதுக்கு பெறப்பட வேண்டிய பதிலாகவும் இந்த வீடியோ அமைஞ்சிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் முழுசா பாருங்க. நிறைய நண்பர்கள்கிட்ட, பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள்கிட்ட இந்த வீடியோ கொண்டு போய் சேர்க்க முயற்சி பண்ணலாம், முயற்சி பண்ணுவோம். முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சியும் டாக்டர் ராமதாஸ் ஐயாவும் பல விஷயங்கள் மக்களுக்காக போராடி இருக்கிறதாவும், அவங்களோட பொதுச் செயலாளர் தலித்தாவும், அவங்க அமைச்சர் பதவியை தலித்துக்கு கொடுத்ததாகவும், சமூக பிரச்சனைகள்ல சமூக சீர்திருத்தவாதியா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் செயல்பட்டதாகவும் அன்புமணி ராமதாஸ் அந்த பேச்சில பகிர்ந்துகிட்டார். அவர் அங்க அந்த விஷயங்கள் எல்லாம் விவரிச்சு பேசினார். அதை நம்ம மறுக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமா மறுக்க முடியாது. ஏன்னா ஏதோ ஒரு புராணமோ கட்டுக்கதையோன்னா நம்ம கண்டிப்பா மறுத்து பேசலாம். வன்னியர்கள் அக்னி சட்டியிலிருந்து பிறந்தவர்கள்ங்கிற புராண கதையோ கட்டுக்கதையோ நம்ம பேசினா எப்படிப்பா இதெல்லாம் சாத்தியமா? இன்னும் கூட இந்த பார்ப்பனர்கள் எழுதி வச்ச முட்டாள் கதைகளை நம்பிக்கிட்டு இருக்கீங்களே, அதுல இருந்து நம்ம வெளியே வரணும். அதெல்லாம் கட்டுக்கதை, புராண கதை, அவனை மேலேயே வச்சிருக்கிறதுக்காக நமக்கு இப்படி ஒரு கதையை அவன் கொடுத்துருக்கான் அப்படின்னு புராணமா இருந்தா நம்ம மறுத்து பேசலாம். ஆனா டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அங்க பகிர்ந்துகிட்டது வரலாறு, நடந்தது, உண்மை சம்பவம். அப்ப நம்மளால மறுக்கவே முடியாது. அவர் பொதுச் செயலாளரா பாட்டாளி மக்கள் கட்சியில தலித்துகளுக்கு கொடுத்திருக்காரானா உண்மை கொடுத்திருக்காங்க. அமைச்சர் பதவியை தலித்துகளுக்கு கொடுத்திருக்காங்களா அவங்க பங்கு பெறும்போது, ஒன்றிய அமைச்சர் பதவி கிடைக்கும் போது அப்படின்னா உண்மை கொடுத்திருக்காங்க, மறுக்கவே முடியாது, வரலாறு. டாக்டர் ராமதாஸ் பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகளை செயல்பட்டிருக்காரு. தமிழ் குடிதாங்கின்னு அண்ணன் திருமாவளவனே பட்டம் கொடுக்குற அளவுக்கு தலித்தோட பணத்தை தோல்ல தூக்கிட்டு போய் சுமந்து புதைச்சிருக்காரா? உண்மை மறுக்க முடியாது, வரலாறு இது. அதை எப்படி நம்ம மறுக்க முடியும்? கட்டுக்கதையா என்ன? நம்ம அன்புமணி ராமதாஸ் மச்சான் சொன்னாரு, இது என்ன கதையா? பாட்டி சுட்ட கதையா இல்ல வடை சுட்ட கதையா? இது உண்மையா வரலாறு அப்படின்னு அண்ணா விஷ்ணு பிரசாத் பேசியிருந்தார். அந்த மாதிரி இது ஒண்ணும் பாட்டி சுட்ட கதை கிடையாது, வரலாறு. நாமளும் மறுக்கவே போறது கிடையாது, நிச்சயமா மறுக்க முடியாது. எப்படி மறுக்க முடியும் உண்மை சம்பவத்தை போய்? நிச்சயமா டாக்டர் ராமதாஸ் சமூக சீர்திருத்தவாதியா இருந்தார். பார்ப்பனியத்தை நோக்கி மிக கடுமையான விமர்சனங்களை முன் வச்சார். பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிறது ஒரு அனைத்து மக்களுக்குமான கட்சியா, தமிழ் தேசியத்துக்கான கட்சியா, திராவிட கட்சிகளை விட பெரியாரிய சிந்தனைய மிக வேகமா பயன்படுத்தக்கூடிய கட்சியா இருந்துச்சு. பல இஸ்லாமியர்களும் தமிழ் தேசியவாதிகளும் போராளிகளும் தேடி போய் நிற்கிற பழனி பாபா போன்ற புரட்சிகர சிந்தனை கொண்டவர்கள்லாம் போய் நிற்க வேண்டிய கட்சியா பாட்டாளி மக்கள் கட்சி இருந்துச்சு. யார் மறுக்க முடியும்? நாமளா இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி மேல விமர்சனம் வச்சாலும் நாமளும் மறுக்க முடியாது. அதை நடந்த விஷயம் நடந்ததுதான். ஆனா ஒருத்தன் அறியாமையிலிருந்து தெளிவு பெறலாம், அறிவு பெறலாம், இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வரலாம், வரவேற்கலாம். அன்னைக்கு நீ அறியாமையில் இருந்திருக்கியே, தப்பு பண்ணிருக்கியே, நம்ம கேள்வி கேட்க முடியாது.
ஆனா ஒருத்தன் வெளிச்சத்திலிருந்து அறிவு கூர்மையா இருந்து பகுத்தறிவு பேசி, திராவிடத்தை பேசி, புரட்சியை பேசி, சமத்துவத்தை பேசி, தமிழ் தேசியத்தை பேசி இன்னைக்கு பாஜக கிட்ட அடைக்கலம் ஆகிற நிலைமைக்கு வந்திருக்காங்க. ஒரு கட்சி வந்து நிக்குது அப்படின்னா அதை எப்படி நாம இன்னைக்கு கொண்டாட முடியும்? முடியுமா? கொண்டாட முடியுமா? இன்னைக்கு நம்ம தோல்ல தூக்கி செலிப்ரேட் பண்ண முடியுமா பாட்டாளி மக்கள் கட்சியை? ஒரு காலத்துல அந்த மாதிரி இருந்துச்சு, மறுக்கல, இருந்துச்சு. இன்னைக்கும் அப்படி வேணும் எங்களுக்கு, அப்படித்தான் செயல்படணும். பாட்டாளி மக்கள் கட்சி மக்களுக்கான கட்சியா இருக்கணும். நாங்க வரவேற்க காத்துக்கிட்டு இருக்கோம், தூக்கி கொண்டாட காத்துக்கிட்டு இருக்கோம். நான் இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை வரவேற்று பேசணும் அப்படின்னு நானும் தான் ஆவலா இருக்கேன். எனக்கு என்ன விமர்சனம் மட்டும்தான் வைக்கணும்னு ஆசையா என்ன பாட்டாளி மக்கள் கட்சிக்கிட்ட? நீங்க அப்படி இருந்திருக்கீங்க, முன்மாதிரியா இருந்திருக்கீங்க. இந்நேரத்துக்கு அசைக்க முடியாத சக்தியா பாட்டாளி மக்கள் கட்சி இருந்திருக்கணும், செயல்பட்டிருக்கணும். அது தவிர்க்கவே முடியாத ஒரு கட்சியா தமிழ்நாட்டுல இருந்திருக்கும். ஆனா எங்க தடம் மாறி போயிருக்கு அப்படிங்கிறதா எங்களோட கேள்வி, விமர்சனம் எல்லாமே. அதை சுய விமர்சனமா பாட்டாளி மக்கள் கட்சியில எடுத்திருக்கணும். தன்னை சுய விமர்சனம் பண்ண தயாரா இல்லைன்னா பாட்டாளி மக்கள் கட்சி அப்போ தெரிஞ்சே அது தான் பாதையை மாத்திக்கிட்டு இருக்கு, சுயநலத்துக்காக பாதை மாறி போயிருக்குன்னு தானே அர்த்தம். அப்ப நம்ம விமர்சிக்க வேண்டிய கடமையும் கட்டாயமும் மக்கள் பக்கம் நிக்கிற நமக்கு இருக்கா இல்லையா? நம்மள மாதிரி பல தோழர்களுக்கு இருக்கா இல்லையா? நாங்க தலித்துக்கு அமைச்சர் பதவி கொடுத்தோம், பொதுச் செயலாளர் பதவி கொடுத்தோம். அட பாஜக கூட ஜனாதிபதி பதவியே தலித்து கொடுக்குதுங்க. திரௌபதி முர்மு ஒரு பழங்குடியின பெண், அவங்க திரௌபதி முர்மு ஜனாதிபதி பதவியை கொடுத்தாச்சு. ராம்நாத் கோவிந்த் ஜனாதிபதி பதவியை கொடுத்தாச்சு. அப்துல் கலாம் ஒரு இஸ்லாமியர் சிறுபான்மையினர் ஜனாதிபதி பதவியை கொடுத்தாச்சு. ஆனா இந்த ஒரு தலித்தாலேயோ ஒரு பழங்குடியின பெண்ணாலேயோ ஒரு இஸ்லாமியராலேயோ அந்த சமூகத்தின் மீது நடக்கிற அநீதிகளையே தட்டி கேட்க முடியுமா அவங்க பதவிகளாலன்னா? முடியாது. என்னப்பா அப்துல் கலாமையும் இந்த லிஸ்ட்ல எடுத்து வந்து சேர்க்கிறேன்னா, ஆமா, அப்துல் கலாம் ஒரு விஞ்ஞானி, அறிவியலாளர், அவர் கொண்டாடப்பட்டார், அவரோட சிந்தனைகள் கொண்டாடப்பட்டுச்சு, அவர் எழுச்சிமிகு வரிகள் கொண்டாடப்பட்டுச்சு. ஆனா அவர் ஜனாதிபதியா ஒரு அரசியல் தலைவரா அவர் சார்ந்த சமூகத்துக்கே அவரால் குரல் கொடுக்க முடியாது. இன்னைக்கு திரௌபதி முர்மு ஒரு பழங்குடியின பட்டியல, ஒரு பழங்குடியின பெண்ணா இருக்காங்க. மணிப்பூர் சம்பவத்துக்கு அவங்களால எதிர்த்து பேச முடியாது, எந்த அநீதிக்கும் அவங்களால எதிராக குரல் கொடுக்க முடியாது. ஆளுகின்ற ஆட்சி, பிரதமரா இருக்கிற ஆட்சி, பெரும்பான்மையா இருக்கிற ஆட்சி, யார் என்ன சொல்றாங்களோ அவங்க தயவுல பதவிக்காக எல்லா வாய் மூடி மௌனியா தான் இருக்கணும். உங்களை பெண்ணு, நீங்க ஒரு கணவனை இழந்த பெண்ணுன்னு ஜனாதிபதி மாளிகைக்கு வராதீங்கன்னா வராம இருக்கணும். நான் அங்க சீர்திருத்தத்தை பேச முடியாது, சமூகத்துக்காக குரல் கொடுக்க முடியாது. அப்போ அந்த பதவி வீணானது. ராம்நாத் கோவிந்தால ஒரு கோவில்ல உள்ள விட முடியல, ஜனாதிபதி நாட்டோட முதல் குடிமகன். எப்படி பாஜக, பாரதிய ஜனதா கட்சி நீ உங்க நாட்டோட உச்சபட்ச பதவியை கூட உங்களை அடையாளப்படுத்துறதுக்காக கொடுப்பாங்க. ஆனா அதனால எந்த பயனும் இல்லையோ. அதே போலதான் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை சொல்றேன், ஒரு காலத்துல இல்லை, இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில அங்க இருக்கிற பொதுச் செயலாளராலேயோ அங்க கொடுக்கப்பட்ட அமைச்சர் பதவிகளாலேயோ பேருக்கு அடையாளத்துக்கு இன்னைக்கு சொல்லி ஓட்டு கேட்க வேணா பயன்படுமே ஒழிய அதனால எந்த பயனும் ஏற்படல. அவங்க சமூகத்துக்கு நிகழ்ற அநீதியை எதிர்த்தே அவங்களால குரல் கொடுக்க முடியல. எத்தனை ஆணவ கொலைகள் நடந்திருக்கு, நாடக காதல்னு சொல்லி கொலை பண்ணியிருக்கான், காதலர்களை கொன்னு இருக்கான். அதை விட ஏன் நம்ம காடு வெட்டி குரு அண்ணன் மேடையில் ஏறி திருமாவளவன் அண்ணனை ஏகவசனம் பேசி திட்டினாரு, பேசினாரு, கண்டபடி விமர்சனம் பண்ணாரு. திருமாவளவன் அண்ணனை விமர்சனம் பண்ணதை கூட விடியா, நாங்கெல்லாம் மோளடிக்கிற ஜாதியான்னு பொது வெளியில மேடையில எவ்வளவு கீழ்த்தரமா பேசினார். அப்படி பேசினதை எதிர்த்து கண்டிக்க முடியுமா? பேசக்கூடாதுன்னு குரல் கொடுக்க முடியுமா? நீங்க கட்சியில வச்சிருக்கிற தலித் நிர்வாகிகளால, அமைச்சர் பதவி கொடுத்தவங்களால, பொதுச் செயலாளரால அதை எதிர்த்து பேச முடியாது இல்ல? அப்ப அந்த பதவி எதுக்கு பிரயோஜனம்? நீங்க பெருமை பேசிக்கிறதுக்கு மட்டும்தான் அது பயன்படும். எல்லாருக்குமான கட்சி பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறீங்க. அப்போ பொதுக்கூட்டத்தை கூட்டி வன்னியன்னா எப்படி இருக்கணும், நீ யார் தெரியுமா, சத்திரியன், புஜத்தை தூக்கு சொல்லு அப்படின்னு டாக்டர் மருத்துவர் ராமதாஸ் பேசுறார். சமூக நீதி பேசுற ஒரு கட்சி எப்படி ஒரு ஜாதி சார்பை எடுக்க முடியும்? ஒரு ஜாதிக்கான சமூக நீதி நீங்க பேசலாம், ஒரு ஜாதி சார்பு, ஒரு ஜாதி பெருமை, அது எப்படி பெருமை கொள்ற மாதிரி ஜாதி பெருமையை நீங்க பேச முடியும்? அனைத்து மக்களுக்குமான கட்சி எப்படி வன்னியர் பெருமை பேசும்? அனைத்து மக்களுக்குமான கட்சி எப்படி பொது வெளியில மேடையில நான் மோளடிக்கிற ஜாதியான்னு கேட்கும்? அதை எந்த ஒரு எதிர்ப்புமே மறுப்புமே தெரிவிக்காத அளவுக்கு உங்க கட்சியில இருக்கிற தலித்துகள் இருக்காங்க அப்படின்னா அதனால என்ன பிரயோஜனம்? அதை நீங்க டாக்டர் ராமதாஸோ அன்புமணி ராமதாஸோ எந்த இடத்துலையும் எதிர்த்தோ மறுத்தோ கண்டிச்சோ எந்த குரலும் கொடுக்கலன்னா அதனால என்ன பிரயோஜனம்? அப்புறம் எப்படி நீங்க ஓட்டு கேட்கும் போது மட்டும் பாட்டாளி மக்கள் கட்சி தலித்துகளுக்குமான கட்சி, ஒற்றுமையை விரும்புகிற கட்சி, திராவிடர் இயக்கங்கள் தான், திராவிட கட்சிகள் தான் நம்மளை எதிரிகளை ஆக்குதுன்னா அவங்களா நான் மோளடிக்கிற ஜாதின்னு ரோட்டை மேடையில் நின்று பேசினாங்க? அவங்களா நான் வன்னிய நீ புஜத்தை தூக்கு அப்படின்னாங்க? ஒருத்த வன்னியன் பெருமை பேசி புஜத்தை தூக்குனா எதுக்கு புஜத்தை தூக்கணும்? யாருக்கு எதிராக புஜத்தை தூக்கணும்? யார் சொன்னா? திராவிட கட்சிகளா சொன்னுச்சு புஜத்தை தூக்குன்னு? யாரு கையில முத்திரை குத்திக்கிட்டு சென்டிமெண்டான ரவுண்டு தம்பி அப்படின்னு போன்ல பேசிக்கிட்டு இருந்தாங்க, லோக தெரியுற மாதிரி? எப்படி இது முடியும்? யார் இங்க எல்லாத்தையும் உருவாக்கியிருக்கா? யார் ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறா? நீங்க உங்க வாக்கு அரசியலுக்காக யார் மீது பழி போடுறீங்க? பாட்டாளி மக்கள் கட்சி தங்களை உண்மையிலேயே அனைத்து மக்களுக்குமான கட்சியா நாங்க திருந்திட்டோம் திருந்திட்ட அப்படின்னு நாதசே சொன்னானா அப்படிங்கிற மாதிரி திருந்திட்டோம் அப்படின்னு நீங்க உங்க நிலைப்பாட்டிலிருந்து மாறி வரங்க அப்படின்னா உங்க அரசியலோட ரெண்டாவது சகாப்தத்தை நீங்க எப்படி ஆரம்பிக்கணும்னா பகிரங்கமா இந்த தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டுதான் ஆரம்பிக்கணும். மன்னிப்பு கேட்காம உங்க அரசியல் ரெண்டாவது சகாப்தத்தை நீங்க தொடரவே முடியாது. அதுலயும் குறிப்பா பழங்குடியின பட்டியலினத்து மக்கள் கிட்ட பகிரங்க மன்னிப்பு கேட்காம நீங்க அரசியல்ல, பொது அரசியல்ல, பொது நீரோட்டத்துல ஒரு அடி கூட நகர முடியாது, நகரவும் கூடாது. அது உங்களோட தார்மீக கடமை. அந்த அளவுக்கான வெறுப்பு அரசியலை பாஜக எப்படி இஸ்லாமிய வெறுப்பு அரசியலை முன்னெடுத்திருக்கோ அந்த அளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பட்டியலினத்து தலித் மக்கள் வெறுப்பு அரசியலை, பழங்குடியின வெறுப்பு அரசியலை தீவிரமா முன்னெடுத்திருக்கு. கூட்டமைப்பு உருவாக்குனீங்களா இல்லையா? இப்ப தலித் மக்கள் இல்லாத, பட்டியலினத்து பழங்குடியின மக்கள் இல்லாத ஒரு கட்சி கூட்டமைப்பு உருவாக்கணும்னு முடிவு பண்ணினது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். அதையெல்லாம் பண்ணிட்டு திராவிட கட்சிகளை நம்மளை பிரிக்க பாக்குதுன்னா நான் என்ன மக்கள் அவ்வளோ முட்டாள் கேன பசங்க நினைச்சிட்டீங்களா? இதுல இடையில அண்ணன் திருமாவை வேற துணைக்கு இழுக்கிறாரா டாக்டர் அன்புமணி ராமதாஸ். போய் திமுகவுக்கு ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு. இங்க தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய சமுதாயமா இருக்கிறது தலித் மக்களும் வன்னியர்களும் தான். கிட்டத்தட்ட 40% இருக்காங்க. ஆனா இப்ப திராவிட கட்சிகள் வந்து நம்ம 40% மக்களை ஒதுக்கிட்டு நமக்கு அதிகாரம் கொடுக்காம அவங்க அதிகாரத்துல இருக்காங்க. நமக்கு ஒரு சீட், 1.25 சீட், 1.5 சீட் கொடுக்குறாங்க. நாம ஒண்ணு சேர்ந்தா திராவிட கட்சிகள் இருக்க முடியுமா ஆட்சியில? கடைசி வரைக்கும் உங்களுக்கு தேர்தல் கணக்கு மட்டும்தான். இந்த சமூகத்தை சீர்திருத்துற, நல்வழிப்படுத்துற, இளைஞர்களை நல்வழிப்படுத்துற எந்த பேச்சும் உங்ககிட்ட இருக்காது. கடைசி வரைக்கும் அரசியல் கணக்கு, தேர்தல் கணக்கு தான். அதுவும் பாஜக கூட சேர்ந்துக்கிட்டு நீங்க சமத்துவத்தையும் சமூக நீதியும் பேசுறது மிக மிக வேடிக்கையான அரசியல், மிக வேடிக்கையான அரசியல். நம்ம ஏற்கனவே ரெண்டு கட்சி ஒன்று சேர்ந்துட்டா என்ன நடந்துரும் அப்படின்னு ஒரு வீடியோ பேசியிருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் டீட்டெயிலாக அதில் பேச முடியல. ஒரு பேச்சுக்கு ரெண்டு சமூகமும் ஒன்று சேர்ந்துருதுன்னு வச்சுங்க. அதாவது நீங்க கட்சியா பிரிஞ்சு தனியா கிடக்கிறத சமூகங்களுக்கு இடையிலேயே பெரிய வேற்றுமை இருக்கிறதா பிம்பங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. நாம் அப்படியே வச்சுப்போம். பாட்டாளி மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகளும் ஒன்று சேர்ந்துருதுனே ஒரு பேச்சுக்கு வாதத்துக்கு வச்சுப்போமே. பெரும்பான்மை ஆயிடுறாங்க, வாக்கு கேட்கறாங்க, புரட்சி நடக்குது, ஆட்சி அமைச்சிடுறாங்க. விடுதலை சிறுத்தைகள் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் அமையுது. அமையும் போதே யார் முதலமைச்சர் ஆவறது அப்படிங்கிறதுல இருந்து அங்க பிரச்சனை எழும். உடனே பாட்டாளி மக்கள் கட்சி தரப்பு என்ன தெரியுமா பேசும்? என்ன பேசும்? சமத்துவத்தை பேசிருமா? ரெண்டு கட்சி ஒன்னாயிடுச்சு, ஒன்னாயிட்டுன்றதுனால ஊரும் சேரியும் ஒன்னாயிடுமா? தோள் மேல கை போட்டுப்பானா? வாடா மச்சான் வாடா மாப்பிள்ளன்னு பேசிடுவானா? பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துப்பானா? காதல் பண்ணா ஆணவ படுகொலை பண்ணாம இருப்பானா? அதுக்கப்புறம் நாடக காதல்னு சொல்லாம இருப்பானா? சொல்லாம இருக்க பாட்டாளி மக்கள் கட்சி தான் அனுமதிச்சிருமா? நீங்க 2 சீட்டு 1 சீட்டுக்கு தானே திமுக பின்னாடி போயிட்டு இருந்தீங்க. உங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க என்ன பலம் இருக்கு? நாங்க மாற்றம் முன்னேற்றம்னு பல தடவை தனியா நின்று இருக்கோம். 8% 10% ஓட்டு வாங்கியிருக்கோம். விடுதலை சிறுத்தைகள் இது வரைக்கும் தனியாவே நின்னதில்லை. அதனால நாங்க தான் முதலமைச்சர் பதவியில் இருப்போம், துணை முதலமைச்சர் வேணா உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வாதத்துக்கு ஆட்சி அமைச்சிட்டாங்கன்னா அங்கிருந்தே அங்க பிரச்சனை வரும். சமூகத்துல எந்த மாற்றமும் நிகழ்ந்திருக்காது, ஒற்றுமை நடந்திருக்காது, அவனுக்குள்ள சமூக சீர்திருத்தம் நடந்திருக்காது. ஆட்சிக்காக ரெண்டு கட்சிக்காரங்களும் போய் கை கோத்துக்கிட்டாலே இந்த பிரச்சனை முதலமைச்சர் பதவியிலிருந்து வரும். ஒருவேளை அண்ணன் திருமாவளவன் அட்ஜஸ்ட் பண்ணி ஒத்து போறார், நீங்களே கூட இருங்கன்னா, ஆனா இந்த திட்டங்கள்லாம் செயல்படுத்துறவங்கன்னு போறாங்கன்னு வச்சுங்களேன். ஒரு சின்ன உதாரணம், ஒரு காதல் திருமணம் நடந்துருதுன்னு வச்சுங்களேன் சமூகத்துல. ஐயோ, இவங்க ஆட்சி அமைச்ச பிறகு ஒரு காதல் திருமணம் நடக்குது. பட்டியல் இனத்து பையன், வன்னியர் வீட்டு பொண்ணு, ஓகேங்களா, வன்னியர் வீட்டு பொண்ணு காதல் திருமணம் நடந்துருது. பாதுகாப்பு கேட்டு போலீஸ் ஸ்டேஷன் போறாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த நபர்கள் போய் நிற்பாங்க. ஆட்சியே நம்புது, பொண்ணு வீட்டுக்கு அனுப்பு, அவனை தூக்கி ஜெயிலில் போடு அப்படிம்பான். இங்க பதிலுக்கு விடுதலை சிறுத்தைகள் பக்கம் இருந்தும் ஆதரவு கேட்க போறாங்கன்னா நீ எப்படி கேட்கலாம், ஆட்சியே எங்களால தான் இருக்கு, நீங்கெல்லாம் 2 சீட்டுக்கு போயிட்டு இருந்தவங்க உங்களை போனா போதுன்னு எங்க ஐயா சேர்த்துக்கிட்டு உங்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துருக்காரு, உங்களை ஆட்சி அதிகாரத்தில் பங்கெடுத்திருக்காரு, நாங்க தான் தமிழ்நாடு ஃபுல்லா தனியா நின்று போட்டி போட்டிருக்கோம், நீங்க ஒரு சீட்டு 2 சீட்ல நின்று இருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு எங்களுக்கு சரிசமமா வந்து பேசுறீங்களா, நீங்க இல்லைன்னாலும் எங்க ஐயா ஆட்சி அமைப்பாரு, ஆட்சியில் இருந்திருப்பாரு அப்படின்னு ஆட்சி அமைச்ச ஒரு மாசம் 2 மாசத்திலேயே விடுதலை சிறுத்தைகளை கழட்டி விடுற வேலையை தீவிரமா பார்ப்பாங்க. இந்த 2 சமூகங்களும் ஒன்னானா சமூக மாற்றம் வரணும், ஒன்னாகணும், சீர்திருத்தம் நடக்கணும் விருப்பப்படுறோம். ஆனா 2 கட்சியும் ஒன்னாகிறதுனாலெல்லாம் சமூக சீர்திருத்தம் நடந்துராது, நிச்சயம் நடக்காது, ஒரு துளி கூட வாய்ப்பில்லை. நமக்கு விருப்பம்தான், ஆசைதான். ஆனா வெறும் தேர்தல் கணக்குக்காகலாம் இங்க சமத்துவத்தையும் சமூக நீதியும் பேசினா அது சமூகத்துக்கு ஒரு துளி அளவு கூட பயன்படாது. நாம கடைசி வரைக்கும் இந்த மாதிரி பேச்சுகளுக்கெல்லாம் அடா அடா என்னம்மா பேசுறாருப்பா, ஐயா தொர ஐயா தொர இது சுயநல பூமி ஐயா தொர அப்படின்னு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டுட்டோம். வெள்ளை வேட்டி கட்ட ஒரு வெள்ளை உள்ள வேணும், உங்க முகத்தை பார்த்தா எங்க தாயை போல தோணும் அப்படின்னு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டோம். அவங்களுக்கு போட்டு ஸ்டேட்டஸ் வேணா வச்சுக்கலாம். சமூகத்துக்கு ஒரு இம்மி அளவும் பயன்படாது. மக்கள் பக்கம் நின்று மக்களுக்கான அரசியலை தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.